மங்களாசாசனபரைர்மதாச்சாரிய புரோகமைः சர்வைः ச பூர்வைராச்சாரியைः சத்கிருதாயாஸ்து மங்களம். நாராயணா.
नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णम् आराध्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ती स्वोच्छिष्टायां सदनिकलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கத்து பன்னும் திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர்மொழி
சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் வாரோர் புகழ பழிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் வையத்துயின்ற பரமனடி பாடி செய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி வையக் கெழுதோம் மலருக்கு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் கைமகள பூங்குவளைப் போதில் பொன்வண்டு கண்பழுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
எம்பாவாய்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு உகந்து கொடார்த்தேனி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து வாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த முதத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்கிறாய் நாங்களும் மார்கழி நீராட
எம்பாவாய்.
மாயனை மன்னை வடமதுரை மன்னனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் பூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
புள்ளும்
சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை ஒலிசங்கும் பேரரவம் கேட்கிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தவரில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அணியன்ற பேரரவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கீசு கீசு ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்கிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைவைத்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவும் கேட்கிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையோ
எம்பாவாய்.
கீழ்வானம் செல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் போது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாழை பறிகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாரை
அருளேலோரெம்பாவாய்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலமே கண்மலரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகன்மார் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பகை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாயீந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தருடையாய் அரங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழிய சென்று செல் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே குற்றமவள் குறுமையிலே போதராய் சுற்றத்து தோழி மாரெல்லாம் வந்தனின் முற்றம் புகின்று முகில் மன்னன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி ஏற்றுக் குறங்கும்
பொருளேலோரெம்பாவாய்.
நனைக்கிளம் கட்டெருமை கன்றுக்கிறங்கி நினைத்த முறை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் பனைத்தலை வாசற்கடை பற்றி சிரத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாழ்திரவாய். இருந்தால் ஈதென்ன வேறுறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரும். புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்தினை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புற்றார். வெள்ளி எழுந்து வியாழத் தொடங்கிற்று. உள்ளம் சிலம்பினகான் போதலை கண்ணினாய் உள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளா கள்ளம் தவிர்த்து.
கலந்தேலோரெம்பாவாய்.
உங்கள் குழற்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் தங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாவாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணானை
பாடேலோரெம்பாவாய்.
இல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழைமீன் நங்கமே போதுகின்று வல்லை உன் கட்டுரைகள் பண்டே முன்பாயிருந்தும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாட்டானை மாட்டழிக்க வல்லானை வாழினை பாடே.
எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபன் கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியோருக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னேலாய் நேர்ந்தால் தூயோமாய் வந்தோம் துயரப் பாடுவார் வாயால் முன்னம் முன்னம் மாட்டாதே அம்மானி ஏய நிலைக்கதவும் நீக்கேலோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் உடலந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பற்கழனி செல்வா பலதேவா உம்பியும் நீயும்
உறங்கேலோரெம்பாவாய்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வளையன் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் தந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தினகான் மாதவி பந்தல் மேல் பல குயிலங்கள் கூவினகான் வந்தார் விரலியுள் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையார் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் வெட்டின் மேல் மெத்தென்ற மஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தல பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலப்பட்டாய் எத்தனை ஏதும் பிரிவாட்ட நின்றாயால் தத்துவம் அன்று முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று தப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையார் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் திருமருங்கில் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்தும் மணாளனை இப்போதே
நீராட்டேலோரெம்பாவாய்.
ஏற்ற கலங்க எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் தரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் கூற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் வந்திருந்த சுடரே துயிலாய் மாற்றா உனக்கு வாசற்கண் ஆற்றாது உந்தமும் பொன்மா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். அங்கண் மாநாளத்தரசர் விமானன் அங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டு கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தும் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எம்மை நோக்கிதியே எங்கள் மேல் சாபம்.
இழிந்தேலோரெம்பாவாய்.
மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் கொண்ட எப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே பூவை பூவண்ணாவும் கோயில் நின்றும் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றெங்கு தென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் இருந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறைஞ்சி.
எம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர கருக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பரதகவியாரில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் வேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியே காலத்தை எல்லாம் நடுங்க முழல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுமே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இரையாய்.
அருளேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் வேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியே காலத்தை எல்லாம் நடுங்க முழல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுமே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இரையாய் அருளேலோர்.
கூடாதே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு கூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குவிந்தேலோ. கூடாதே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு கூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆழ்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் பொறிவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீறி அருளாது இறைவா நீ தாராய் பறையேலோரும். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றும் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேதங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறிகொள்வான் அன்றுகான் கோவிந்த எற்கைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமோ யாவோம் உனக்கே நாம் செய்வோம் மற்றை நம் காமங்கள். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றும் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேதங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறிகொள்வான் அன்றுகான் கோவிந்த எற்கைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியா சென்றிறைஞ்சி அங்க பறைகொன்ற மாற்றை அணை பைங்கமல தண்தலையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று. வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழியா சென்றிறைஞ்சி அங்க பறைகொன்ற மாற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தலையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று. கோதை கோவிந்தன் வாழ்வோர்.
ஜோதிமணி மாடத் தோன்றுவோர் நீதியாய் நல்ல பக்தர் வாழுவோர் நான்மறைகள் ஓதுவோர் வில்லிபுத்தூர் வேதப்போரூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து திறந்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. வருவாரூர் திருமதி வளநாடு வாழியே. பண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியவே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புணர்ந்தது பூங்கழல் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழிலகை கொண்டு நின் திருவடி தொழுதோ. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் கயல் சூழ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் என்னை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
நாராயணா.
ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன் ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன் ஆனந்தமாகவே அற்புத தாண்டவம் ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன் ஆனந்தமாகவே அற்புத தாண்டவம் ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன். சூடிய பிறைமதி சுழன்று சுழன்றாட, சூடிய பிறைமதி சுழன்று சுழன்றாட, புவியரசன் மூக்கண் சினந்து சிவந்திரு ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன். கொடிய முசலனை காலால் மிதித்து காலில் கொஞ்சிடும் சதங்கையை அதற்கேற்ப அசைத்து கொடிய முசலனை காலால் காலில் கொஞ்சிடும் சதங்கையை அதற்கேற்ப அசைத்து புலித்தோலசைந்தாட புதகணம் மலர்ந்தாட, புலித்தோலசைந்தாட புதகணம் மலர்ந்தாட, புவியரசர் மூக்கண் சினந்து சிவந்திட சங்கரி காதில் சங்கொலி முழங்கிட சுடலை சாம்பலை பூசிய மேனி தலையில் கங்கையும் பொங்கி நிறைந்திட கண்கவர் மங்கள ரிஷப வாகனம் நாடிடுவான் அம்பலத்தரசன் ஆனந்தமாகவே அற்புத தாண்டவம் ஆடிடுவான் தில்லை அம்பலத்தரசன்.
துடித்த புருவமும் கோவை செவ்வாயில் உமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவழம் போர்மேனி பால் வெந்நீரும் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றேன். எந்தை அருள் புகழை இயம்பிடல் எந்தை நினதருள் புகழை இயம்பிடல் வேணும். அப்பாரார் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேணும். செப்பாக மேனிலையே சுத்த சிவ மார்க்கம் செப்பாக மேனிலையே சுத்த சிவ மார்க்கம்.
शरणे शरणं देहि मे श्रीचन्द्रशेखरदे करुणारसपूर्णसुधाब्धे कामकोटिपीठाधिपते शरणे शरणं देहि मे श्रीचन्द्रशेखर गुरुमूर्ते अक्षयानन्दचिच्छक्ते दक्षिणाभिमुख शिवाकृते रक्ष रक्ष मां तपोनिधे श्रीचन्द्रशेखर गुरुमूर्ते।
അകതിയമടിയന്റെ അശ്രുവിനു കുതിന്നൊരു അവിൽ പൊരി കൈക്കൊള്ളുവ കനി കാണണം. അകതിയമടിയന്റെ അശ്രുവിനു കുതിന്നൊരു അവിൽ പൊരി കൈക്കൊള്ളുവ കനി കാണണം. തെച്ചി മന്ദാരം തുളസി പിച്ചകമാലകൾ ചാർത്തി ഗുരുവായൂരപ്പ നിന്നെ കനി കാണണം. ഗുരുവായൂരപ്പ നിന്നെ കനി കാണണം.
ॐ इषेत्वोर्जेत्वा वायवस्था देवो वः सविता प्रार्पायतुश्रेष्ठातमाय कर्माणे अपो देवीरुपासृजमधूमतीरयक्ष्माय प्रजाभ्याः तासामास्थानादुज्जीहदामोषाधयस्सु पिप्पलाः।
எதிர்பொங்கி மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவாய் ஊற்றமையாய் வெளியாய் உலகில் ஓட்டமாய் நின்ற சுடரே உயிராய் மாற்றாதற்கு வாசற்கண் ஆற்றாத மனதில் உன்னடி மணிமா போலே போற்றியாம் வந்தோம்.
भगदज्जवान्नमग्निं प्रणयति। ஓம் பிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம் லோகாः சமஸ்தாः भवन्तु। ஏஜோயம் சோபரைதோ பிராமணா சந்து வசுதேவசனந்தேவம் கம்ச அனுரவத்தரம்
தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே
ஹரிஜே புஷ்பரங்காதம் வாரணோ உபரஜோபிராம
ரத்னகங்கணகேயூரம் கிருஷ்ணம் வந்தே
கிரிவாளக சம்யுக்தம் பூர்ணச்சந்திரவிமானோ
விலசத்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே
மந்தாரகந்த சம்யுக்தம்
பர்கிவித்யாங்கசூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே யாதவானாம் சரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே
ருக்மிணீகலி சம்யுக்தம் பீதாம்பரசுசோபிதம்
துளசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே
கோபிகானாம் விதத்வந்த குங்கும அங்கிரபட்சலம்
ஸ்ரீநிகேதம் மகேஸ்வாசம் கிருஷ்ணம் வந்தே
ஸ்ரீவத்சாங்கமகோரஸ்ய மணமாலா விராஜினம்
தேவம் கிருஷ்ணம் வந்தே
கிருஷ்ணாஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்தாரிஜப்படேது
கோடி ஜென்ம பாவம் ஸ்மரணே
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச
தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி.
धनुर्मास पूजा त्रिंशद्दिन वैभव अस्मिन् एकोनविंशतिदिने विशेष अभिषेक पुष्प अंगी अलंकार पुष्पालंकार स्वरूप दिव्यालंकार स्वरूप श्री वेणुगोपाल स्वामी तुलसी पत्रेण च विष्णु सहस्रनामार्चनं श्रीकृष्ण अष्टलक्ष्मी अष्टोत्तर कुङ्कुमार्चन धूपदीप नारिकेलखण्ड कदलीफल ताम्बूल शर्करान्न मुखान्न निवेदन पुरस्सर मंत्र पुष्प चतुर्वेद पारायणेन च भगवान् सर्वदेवात्मकः सर्वश्री अलंकार स्वरूप वेणुगोपालस्वामी सुप्रीताः सुप्रसन्नाः वरदा।
21 நாட்களை கடந்து மீதமுள்ள 9 நாட்கள் தனுர்மாச மார்கழி மாத பூஜை உள்ளது. மீதமுள்ள நாட்களில் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை, வேணுகோபால சுவாமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை கொண்டு கேட்டுக்கிறோம். முக்கிய வைபவங்களாக நாளைய தினம் வேணுகோபால சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரம், தூய சந்தனத்தால் அரைக்கப்பட்ட சந்தனத்தால் செய்யப்படுகிற கோமாதாவும் சேர்த்து நடத்தப்படுகிற சந்தனக்காப்பு அலங்காரம் வருஷத்திலே 2 நாட்கள் மட்டுமே நடத்தப்படுகிற சந்தனக்காப்பு வைபவம். அவசியம் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியை சந்தனக்காப்பிலே கணபக்காப்பிலே தரிசித்து அவருடைய அனுகிரகத்தை பெற கேட்டுக்கிறோம்.